Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அக்டோபர் எட்டுக்கு அப்புறம் ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்திலே உச்சம் பெறுகிறார். இந்த குரு பகவான் ஏழு பத்துக்குடையவர் உச்சம் பெறுகிறார். ஏழு பத்துக்குடையவர் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது நண்பர்களே? மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனால் இவ்வளோலாம் வரக்கூடாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறுவது டாப்ல போக போறீங்க. டாப்ல ஏழு குடிவன்னா யாரு? விவாகஸ்தானம். பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். தொழில் விவாகம் ரெண்டுமே பறக்க போகுது. அப்போ ரொம்ப நாளா காத்திருந்தேன் குருஜி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. முதலாவதாக வறுமை ஒழிகிறது. ஒரு விஷயம் நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள். கொடிது கொடிது வரி வறுமை கொடிது. ஔவையார்கிட்ட கேட்கிறா, ஔவையார் சொல்றா முருகப்பெருமான்கிட்ட. முருகப்பெருமான் கேட்கிறார், கொடியது என்னவோன்னு கேட்கிறார். அதுக்கு ஔவை பதில் சொல்றாளா, கொடியது கேட்பின் வடிவுடை வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அழகா சொல்றாங்க. உலகத்திலே பெரிய கொடிய நோய் எது? வறுமை. வறுமையை விட பெரிய நோய் எதுவும் கிடையாது. வறுமைன்னு ஒன்று சரியா போச்சுன்னா நோயே வந்தால் கூட ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் வறுமை இருந்தால் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் பார்த்துக்க முடியாது. இதுதான் ப்ராப்ளமே. அப்போது அந்த வறுமை என்பது சரியாகும். மிதுனராசிக்காரர்களுக்கு பிடிச்ச, நம்ம சொல்லுவோம் இல்லையா, பிடிச்ச ஒரு கெட்ட நேரம் ஒழிய போகிறது, ஒரு துரதிர்ஷ்டம் ஒழிய போகிறது. உங்கள் கையை விட்டு போக போகுது, துரதிர்ஷ்டம் போக போகுது. இனி உங்கள் காற்றில் மழை. ஏழு பத்துக்குடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது காசு பணம் துட்டு மணி மணி பணம் கொட்ட போகுது. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ரெண்டு என்பது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை. ரெண்டாம் இடத்திலே குரு உச்சம் பெறும் பொழுது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். எங்கள் குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான் சார், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான் என்பவர்கள் எல்லாம் நண்பர்களே, அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருந்தால், சந்தோஷமாக இருந்துட்டால் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய வெற்றிகள் வேணால் எளிதில் அடையலாம். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. மிதுனராசிக்காரர்கள் படிப்பு நல்லா படிக்க போகிறீங்க. யாரெல்லாம் குழந்தைகளோ மிதுனராசிக்கார பசங்கள்லாம் சூப்பராக படிக்க போகிறீங்க. காரணம் என்னவென்றால் இந்த ரெண்டாம் இடம் என்பது தன படிப்பு ஸ்தானம். அந்த இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது படிப்பு தன்னால் வருகிறது. ஏழு கூடியவன் உச்சம் பெறுவதால் உங்களுடைய வெளிநாட்டு கனவுகள் சரியாகும். வாழ்க்கையிலே நான் ஃபாரின் போகணும்னு முடிவு பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் தான் மிக அற்புதமான நேரம்.
நம்ம போகணும், ஃபாரின் போகணும், ஆஸ்திரேலியா போகணும், அமெரிக்கா போகணும், அண்டார்டிகா போகணும், எங்கே வேணால் போகணும். ஃபாரின் போகிறோம், வீடியோ கால் பண்ணுறோம். நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சா பாருங்க, அவனுக்கு தான் first video call. Video call பண்ணுறோம், hey dude, see America man எல்லாம் பண்ணுறீங்க. இப்போ மகிழ்ச்சி. அதாவது நான் உழைச்சி சம்பாதிச்சு ஃபாரின் வந்திருக்கேன், நல்லா படித்து முன்னுக்கு வந்து ஃபாரின் வந்திருக்கேன், என் கம்பெனியில் என்னை ப்ரொமோஷன் கொடுத்து ஃபாரின் அனுப்பியிருக்காங்க. இதை விட வாழ்க்கையில் என்ன சார் பெரிய பெருமை? நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு ஊரில் இருந்தேன், சாதாரண கிராமத்தில் இருந்தேன்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய பதவிக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் தீவிர வச்சு அதுதான் அதுதான் முக்கியம். என் பையன் அமெரிக்காவில் படிக்கிறான் என்று உங்கள் அம்மா சொல்கிறது தான். அந்த கனவுகள்லாம் நிறைவேறும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த லண்டன் மாதிரி கண்ட்ரீஸ்க்கெல்லாம் எழுதிட்டு இந்த குலுக்கல் முறையில் வரல, லாட்ரி முறையில் வரணும், அந்த முறையில எங்களுக்கு வரல சார், அதனால் எங்களுக்கு ஃபாரின் யோகங்கள் இல்லை, அதெல்லாம் சரியாயிடும், இனிமே வரும். அடுத்ததாக அவரே தான் பத்துக்குடையவராகவும் இருக்கிறார் குரு பகவான். இப்போ இந்த ஏழு குடியர் உச்சம் பெறும் பொழுது பிரிந்த காதலெல்லாம் ஒன்று சேருகிறது. நிறைய பேர் தேவையே இல்லாமல் அழகே சுகமா, ஏன் இவ்வளோ ஃபீலிங், என்ன தனிமை, ஒன்றுமே இல்லாத ஒரு உப்பு சப்பு இல்லாத அந்த ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்தை பெருசாக்கி நீங்களும் சண்டை போட்டு அவங்களும் சண்டை போட்டு ரெண்டு பேரும் சீச்சி நாய், நீங்கள் ஒரு துருவம் அவங்க ஒரு துருவம், என்ன சார் ப்ராப்ளம்? சின்ன ஈகோ. நண்பர்களே, வாழ்க்கையில் இந்த மூணு லெட்டர் ஈகோன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நாசம் பண்ணிடும். ஈகோ வந்தவர்கள் அவ்வளவு, அது அதுதான் பிரச்சனை. குடும்பத்தை அழிக்கின்ற கருவியை எப்பொழுதும் ஒரு கையில் வெற்றி கொடி. என்ன வெற்றி கொடி? வெள்ளை கொடி. வெள்ளை கொடி தான் வெற்றி கொடி. வெள்ளை கொடிக்கு மீண்டும் வேலையா? அவ உங்களை அடிக்க உங்களை அவ அடிக்க ஒரே பிஸி அப்படிங்கிற மாதிரி தான் போகணும். குடும்பத்தில் மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்கன்னாங்க. அந்த மாதிரி ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறதுல என்ன சார் ஆயிரப்போகுது? எந்நேரமும் டீம் லீடராக இருக்கணும்னு தேவையே கிடையாது. கொஞ்ச நேரம் தான் அவங்களுக்கு சபார்டினேட்டாக தான் இருங்களேன். அவங்க உங்களை கேள்வி கேட்பாங்க, நிர்வாகம்னா என்ன தெரியுமா, ஒரு வீட்டை நடத்திப்பார், எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? நீங்கள் நினைப்பீங்க நான் எவ்வளோ பெரிய கம்பெனிக்கு விபியாக இருக்கேன், எனக்கு கீழே நாற்பதாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க, எனக்கு நிர்வாகத்தை பற்றி சொல்லித்தராங்கப்பா. கற்றுக்குங்க சார், கொஞ்ச நேரம் கற்றுக்குங்க. ஏழு கோடி உச்சம் பெறும் பொழுது மனைவியுடன் மகிழ்ச்சி, பிரிந்த காதலெல்லாம் ஒன்று சேரப்போகுது. என்ன சார் டைவர்ஸே கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே ஒன்று சேருதாம்ல, ஒன்று சேருது, இதுக்கு மேலே ஒன்று சேர வாய்ப்பே கிடையாது சார். கோர்ட்டே பார்த்து பிரித்து வச்சிருச்சு. பிரித்து வைத்தவர்கள் மனிதர்கள் தானே, பிரித்து வைத்தவர்கள் ஒன்றும் தெய்வம் இல்லையே. தெய்வம் முடிவு செய்தால் மனிதர்கள் எடுக்கும் முடிவெல்லாம் ஒரு முடிவா? சொல்லுங்க நண்பர்களே. தெய்வம் தெய்வமே முடிவு செய்த பின்பு, ஏழுக்குடியின் உச்சம் பெற்ற பின்பு தெய்வம் சொல்லுகிறது, குரு சொல்லுகிறார், கல்யாணம் பண்ணி உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும், பிரிந்த காதலை சேர்த்து வைக்கணும். அப்புறம் என்ன நடக்க போகுது? நம்ம எடுக்கிறதெல்லாம் ஒரு முடிவா? அந்த நேரம் அந்த காலம் வந்துருச்சுன்னா அவங்கள கொண்டாந்து உங்க முன்னாடி இப்படி நிறுத்தும். நீங்கள் இப்படி போய் நிற்கும் போது அப்படி பார்க்குறீங்க, அவ அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால், ரெண்டு பேரும் பார்க்குறீங்க, பழைய ஞாபகமெல்லாம் வருது, இப்போ என்னன்ற நீ என்னன்ற, அவ்வளோதான் சரியாக போச்சு, அவ்வளோதான். டைவர்ஸ் ஆகுது பண்ணா கிடையாது. எத்தனையோ பேர் டைவர்ஸ் பண்ணவங்க சேர்ந்து வாழ்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். அந்த நேரம் அந்த நேரம் வரணும். பத்துக்குடையவர் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். தொழிலில் டாப்பில் வர போறீங்க நண்பர்களே. வட இந்தியாவில் ஒரு கதை, சமீபத்தில் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. என்னடா கைது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு வேதனையான செய்தி தான், அதில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. என்ன சொல்லுங்கள்? அவர் ஒரு சாதாரண ஒரு வடை, வடையோ பானிபூரியோ, பானிபூரின்னு வச்சுக்கலாம், பானிபூரி விற்றவர். எவ்வளோ விற்றுருக்காரு தெரியுமா? எண்பது லட்சம் விற்றுருக்காரு இந்த வருஷத்துக்கு. நாற்பது லட்சம் வரைக்கும் நீங்கள் விற்றா கணக்கு காட்ட தேவையில்ல. எண்பதுல நாற்பது எண்பது லட்சம் விற்றா ஜிஎஸ்டி கட்டணும். கட்டலைங்கிறதுனால அவர் கைது பண்ணிட்டாங்க. இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் எண்பது லட்சம் சம்பாதிக்கணும்னா பானிபூரி கூட விற்கலாம். ஆனால் இந்த பானிபூரி விற்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாதுங்கிற அளவுக்கு பேர் எடுக்கணும். அதான் விஷயம். இந்த பத்துக்குடன் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அவர் கடைக்கு போனால் அழகாக பண்ணுவார். அவர் கடைக்கு தான் போகணும், தேடி கண்டுபிடிச்சு வந்து வாங்கிட்டு போகணும். கிளையண்ட்டை ரெஸ்பான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கஸ்டமர் ரெஸ்பான்ஸில் இருக்கிறது பிஸ்னஸின் வெற்றி. பத்துக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது தொழிலில் ஒரு தீவிர பக்தி வருகிறது. நண்பர்களே, வாடிக்கையாளர்கள் தான் தெய்வம் என்னும் சிந்தனை உங்களுக்கு வரும். ரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை பார்க்கிறார். குரு பகவானுடைய பொன்னான பார்வை இந்த ஆறாம் இடத்தை பார்த்து விட்டார். ஆறாம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டம். அதே நேரத்தில் வழக்கு, வம்பு, இதெல்லாம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது பழைய கேஸ் எல்லாம் கிளியர் ஆகுது, எல்லாம் கிளியர் ஆகுது. ஆறாம் இடத்தை குரு பார்த்து விட்டார். ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது சத்துருக்கள் எல்லாம் முடிந்து விடுகிறார்கள். ஆறாம் இடத்தை பார்ப்பதோடு எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எட்டு என்பது என்ன? ஆயுள் பாவம். எட்டாம் இடம் என்பது சொத்து. எட்டாம் இடம் என்பது வழக்கு, ஜெயிலு. இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் நான் பிரிசன் போகிறவங்களா இருந்தால் கூட அந்த அந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். அடுத்ததாக பத்திலே இருந்த சனி பகவான், ஏற்கனவே பத்திலே ஒரு பாவி இருந்தால் பத்தில் சனி இருந்து உலக புகழ் பெற போறீங்கன்னு சொன்னேன். அதை குரு வேற பார்த்துடுறார், இன்னும் உலக புகழ். ஆக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த gurupeyarchi பணத்தை தரப்போகிறது, உடல்நிலையை சரி பண்ண போது, பிரிந்த தம்பதிகள் சேர்த்து வைக்க போது, பல பேருக்கு வெளிநாடு அனுப்ப போது, பொன்னான பலன்கள்.